நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
Psalm 23 verse 1. The Lord is my shepherd, I shall not want.
அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜெபித்து, வேதம் வாசித்து, தியானித்து, உபவாசித்து, ஜெபித்து கர்த்தருடைய சத்தம் கேட்டு நடக்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? அல்லது யாருடைய ஆலோசனையை கேட்கிறீர்கள்? அன்புக்குரியவர்களையா? வேண்டாம். கர்த்தருடைய சத்தத்தின்படி நடவுங்கள். கர்த்தரை உங்கள் மேய்ப்பராக தெரிந்து கொள்ளுங்கள். அவர் நடத்துவார். ஆமென். எங்கள் மேய்ப்பரே, ஆலோசனை கர்த்தரே, வழி நடத்துபவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் சுய சித்தத்தின்படி அன்புக்குரியவர்களுடைய ஆலோசனையின்படி நடவாதபடி உம்முடைய சத்தம் கேட்டு அனுதினம் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.